إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، كان النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، كل ضلالة في النار. உங்களை ஒரே ஒரு ஆத்மாவில் இருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அறிவுரையையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவில் பேசப்படுகிற செய்திகள் நம் அனைவரின் உள்ளங்களிலும் இறைவன் சரியான முறையிலே அதை புரிய வைத்து விட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு என் ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனின் அருள் பொங்கும் இந்த ரமலான் மாதத்தின் இறுதி நாட்களில் நாம் எல்லாம் வந்திருக்கிறோம். மனிதர்களின் காதின் பாதி அளவுக்கு வேர்வை நிற்கிற அளவிற்கு சூரியன் அருகாமையிலே கொண்டு வரப்படும். அவ்வளவு கடுமையான ஒரு நாள் அது. இன்னும் அதை தாண்டி யாரும் யாரையும் விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள். தாய் தந்தையை கண்டு, தாய் மகனை கண்டு ஓடுவாள், கணவன் மனைவியை கண்டு ஓடுவான், மனைவி கணவனை கண்டு ஓடுவான், உறவுக்காரனை கண்டு ஓடுவான். அவ்வளவு கடுமையான ஒரு நாள் என்று இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அந்த நாளின் கடுமையை பற்றி சொல்கிற போது இன்னும் நிறைய செய்திகளை இறைவன் சொல்லுகிறான்.
அது எவ்வளவு நீண்ட நாளாக இருக்கும். ஒரு நாள் ஒரு நாள் என்றுதான் இறைவன் திருமறை குர்ஆன் நெடுகிலும் சொல்கிறார். ஆனால் அந்த ஒரு நாள் இறைவனின் பார்வையில், நம்முடைய பார்வையில் எத்தனை நீண்ட நாள் என்று சொன்னால், இன்ன யௌமன் இந்த ரப்பிக்கும் ஹம்சீன அல்ஃபசனத்தின் மிம்மா தஅவுதூன். அல்லாஹ்வின் பார்வையில் ஒரு நாள், அந்த ஒரு நாள் என்பது நம்முடைய பார்வையில் 50,000 ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாள். அந்த ஒரு நாள் தான் இறைவன் நம்மை விசாரிப்பான். 50,000 ஆண்டுக்கு நிகரான ஒரு நாள் என்று சொன்னால் எவ்வளவு நீண்ட நாளாக இருக்கும். அத்தனை நாட்களும் சூரியன் அருகாமையில் இருக்க நாமெல்லாம் நின்று கொண்டிருப்போமே. வேர்வை சொட்ட சொட்ட நம் காதுகளின் பாதி அளவுக்கு வருகிற அளவிற்கு நாம் அந்த கடுமையான நாளில், கடுமையான வெப்பம் கொடுக்கிற அந்த நாளில் நின்று கொண்டிருப்போமே. அதை நாம் சிந்திக்க வேண்டும். எவ்வளவு ஒரு கடுமையான நாளை நாம் சந்திக்க இருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். 50,000 ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாளில் நாம் நிற்கப் போகிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த நாளில் இறைவன் வருவார். இறைவன் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். எவ்வளவு பிரம்மாண்டமாக இறைவன் வரப்போகிறான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னஹும் சதரவுன ரப்பக்கும், உங்கள் இறைவனை நீங்கள் எல்லாம் பார்க்க போகிறீர்கள். கமா தரவுன ஆதல் கமர், பௌர்ணமி நாளில் முழு நிலவை பார்ப்பதற்கு யாரேனும் யாருக்கேனும் தடையாக இருப்போமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். பௌர்ணமி நாள் முழு நிலவு, அந்த நாளில் அந்த சந்திரனை, அந்த நிலவை பார்ப்பதற்கு யாரேனும் யாரேனும் மறைக்க முடியுமா? யாரும் யாரையும் மறைக்க முடியாமல் எப்படி பௌர்ணமி நிலவை நம்மால் பார்க்க முடியுமோ, அதுபோல் முதல் மனிதரிலிருந்து உலகம் அழிக்கப்படுகிற நாள் வரை எத்தனை கோடிக்கணக்கான மக்கள் நிற்பார்கள் அந்த நாளில். அத்தனை கோடி மக்களும் முழு நிலவை பார்ப்பது போல் உங்கள் இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த கடுமையான நாளில் இன்னும் நிறைய இறைவன் திருமறையில சொல்றான், அந்த கடுமையை பற்றி, அந்த நாளின் கடுமையை பற்றி சொல்றான். இது போதும் அறிவுடைய மக்களுக்கு, சிந்திக்கின்ற மக்களுக்கு ஒரே ஒரு திருமறை குர்ஆன் வசனம் போதும். ரெண்டு பூமி அளவிற்கு உங்களுக்கு சொந்தமாக இருந்தாலும் அந்த வேதனையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்கள் அதை கொடுத்து விடுவீர்கள் என்கிற சொல்ற அந்த ஒரு வசனம் போதும் நமக்கு. அவ்வளவு கடுமையான நாளில், இந்த நிழலும் இல்லாத அந்த நாளில் இறைவனின் அரிசின் நிழல் மட்டுமே இருக்கும். இறைவனின் அரிசி நிழல் எப்படிப்பட்டது? வர்சிய குர்சி வஸ்ஸமாவாதி, வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கியது இறைவனின் அரிசி. வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கியது அரிசி. அந்த அரிசியின் நிழலில் 7 வகையான பேத்திற்கு இறைவன் நிழல் கொடுக்க இருக்கிறார்.
நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். அந்த 7 வகையான பேர்த்தில் 7 வகையான நபர்களில் ஒருவராக நாம் கட்டாயமாக இருந்துவிட வேண்டும். நாம் சொர்க்கவாசியாக இருந்தாலும் சரி, நான் நிறைய தொழுதிருக்கிறேன், நிறைய நோன்பு வைத்திருக்கிறேன், நிறைய தான தர்மங்களை செய்திருக்கிறேன், இறைவன் எனக்கு சொர்க்கத்தை தான் கொடுப்பான். அது எப்பொழுது? 50,000 ஆண்டுகள் நீங்கள் அங்கு அந்த கடுமையான நாளில் நின்ற பிறகு, விசாரித்த பிறகுதான் நீங்கள் சொர்க்கமா நரகமா என்று தீர்மானிக்கப்படும். ஆனால் அதற்கு முன்பாக 50,000 ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாளில், சூரியன் அருகாமையில் இருக்கிற அந்த நாளில் நாம் நிற்க வேண்டுமே. அது யாருக்கு கிடைக்கும்? நான் தொழுதிருப்பதால் எனக்கு கிடைக்காது, நான் தான தர்மங்கள் செய்திருப்பதால் எனக்கு கிடைக்காது, நிறைய நல்லறங்களை செய்திருக்கிறேன் கிடைக்காது. 7 வகையான பேர் இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து சொல்கிறார். அதிலே ஒருவர் யார்? அல் இமாமுல் ஆதில், நீதியாக நடந்த ஒரு அரசன், ஒரு தலைவன், ஒரு மனிதன், ஒரு ஒரு கோத்திரத்துக்கோ அல்லது ஒரு சமூகத்திற்கோ அல்லது ஒரு நாட்டிற்கோ எதற்கு அவன் தலைமை தாங்கினாலும் அவன் நீதியாக நடக்கிறானா என்பது மட்டும்தான் அங்கே பார்க்கப்படும். நீதியாக நடந்த ஒரு தலைவன் நாளை வறுமையில் இறைவனின் அரசுக்கு கீழாக அவனுக்கு நிழல் கிடைக்கும். இன்றைக்கு நாம் உலகத்திலே பார்க்கிறோம், ஒரு கவுன்சிலர் பதவி வந்துச்சுன்னு சொன்னா, அல்லது ஒரு எம்எல்ஏ எம்பி பதவி, அல்லது ஒரு மாநிலத்தை ஆளுகிற முதல்வர் பதவி, ஒரு நாட்டை ஆளுகிற பிரதமர் அதிபர் பதவி வந்துவிட்டால் அவன் 3 லட்சம் ரூபாய்க்கு 5 லட்சம் ரூபாய்க்கு சாப்பாடு சாப்பிட்றான். ஒரு நேர சாப்பாடு, ஒரு நாளையின் ஆடை 20 லட்சம் 25 லட்சத்திற்கு ஆடை அணிகிறான். யாருடைய பணத்தில்? மக்களின் வரி பணத்தில். தான் வெளிநாடுக்கு சென்று வர வேண்டும் என்பதற்காக 5000 கோடி 20,000 கோடிக்கு தனி விமானம் வாங்குகிறான். அது எந்த நாட்டு அதிபராக இருக்கட்டும், எந்த நாட்டு மன்னனாக இருக்கட்டும், எந்த நாட்டு பிரதமராக இருக்கட்டும், இப்படி இல்லாத ஒரு மனிதன் கூட இன்றைக்கு உலகத்தில் ஆடம்பரமாக வாழ்கிறான். தனக்கு பதவி வந்து விட்டது, தனக்கு அந்தஸ்து வந்து விட்டது என்பதற்காக மக்களின் வரி பணத்திலே ஆடம்பரமாக வாழ்கிறான். தேவையில்லாத செலவுகளை செய்கிறான். ஒரு சமூகத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக அதற்கு துணை நிற்கிறான். அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டின் அதிபராக இருக்கட்டும், அல்லது பிரதமராக இருக்கட்டும், ஒரு மன்னனாக இருக்கட்டும், அனைத்து மக்களையும் அனைத்து சமூக மக்களையும் சமமாக பார்க்க வேண்டியவன் அவன் ஒரு சமூகத்தை, ஒரு மக்கள், பெரும்பான்மையான மக்கள் ஒரு சமூகத்தை அழிக்க நினைத்தால் அதற்கு துணையாக ஒரு நாட்டின் மன்னன், ஒரு நாட்டின் அதிபர், ஒரு நாட்டின் பிரதமர் நிற்கிறான். அவன் எங்கே நீதியாக இருக்கிறான்? அப்படி நமக்கு ஒரு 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 சமூகத்திற்கான தலைமை பொறுப்பு நமக்கு கிடைத்தால், அல்லது ஒரு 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 எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி கிடைத்தால் நம்மால் நீதியாக அங்கே நடக்க முடியும் என்று சொன்னால் அந்த பதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நீதியாக நடந்தால் நாளை மறுமையில் அந்த கடுமையான நாளில் இறைவனின் அரிசுக்கு கீழாக நிழல் கிடைக்கும். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வ சாபு நசாஅபு இபாதில்லா, இளமையில் இறை வணக்கத்தோடு கழித்தானே, இளமையை இறை வணக்கத்தோடு கழித்தானே அந்த இளைஞன். இன்றைக்கு இருக்கிற சூழல் பெரும்பாலும் இளைஞர்களை குறிவைத்துதான் இன்றைய உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பெரும் பெரும் முதலாளிகள், கார்ப்பரேட் கம்பெனிகள், இவர்களெல்லாம் அவர்களின் நோக்கமே இளைய தலைமுறையை, இளைஞர்களை வழிகெடுத்து விட வேண்டும், அவர்களை சிந்தனையற்றவர்களாக மாற்றிவிட வேண்டும், அவர்களிடத்திலே காசுகளை பறித்து விட வேண்டும் என்பதற்காக அவர்களை குறியீடாக கொண்டுதான் இன்றைக்கு பெரும்பாலான தொழில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களை போதைக்கு அடிமைப்படுத்துவது. இன்றைக்கு போதைன்னு பார்த்தாலே எத்தனையோ வகை, மது மட்டுமல்ல, கஞ்சா இல்ல, அபின்னு இன்னும் தொட்டா போதும், முகர்ந்தா போதும் போதை வந்துடும் அப்படின்னு ஏகப்பட்டதை யாரை குறிக்கோளாக கொண்டு இன்றைக்கு செய்கிறார்கள். வயதானவர்கள் அதை பயன்படுத்துவதில்லை, வயதானவர்கள் அதிகம் அதற்கு நாட்டம் காட்டுவதில்லை. ஆனால் இளைஞர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற, இந்த உலகத்தில் கிடைக்கிற அற்பமான இன்பம் தான் மிகப்பெரியது என்று நினைத்துக் கொண்டு அதிலே மூழ்குகிறார். அதை எப்படியோ இந்த உலகத்திலே குறுகிய காலம் நமக்கு வாழ்நாள் இறைவன் வழங்கி இருக்கிற எத்தனை காலம், அதிகபட்சமாக 100 ஆண்டுகள் வாழ்ந்துவிட முடியுமா? நீ ஆரோக்கியமாக வாழ்கிற காலம் எவ்வளவு? ஒரு 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள். 50 ஆண்டுக்கு மேல இப்ப இருக்க சூழல் 40 ஆண்டுக்கு மேல ஆரோக்கியம் வாழ முடியாது. உன் குழந்தை பருவம் ஒரு 15 வருஷம் கழிச்சு போயிடும், 10 வருஷம் கழிச்சிடும். மீதி இருக்கிற ஒரு 30 வருஷம், 30 ஆண்டுகள் நீ ஆரோக்கியமா வாழலாம். ஒரு இளைஞன் ஆரோக்கியமா வாழலாம். அந்த 30 வருஷத்துக்குள்ள என்ன இன்பங்களை இந்த உலகத்தில் நம்மால் அனுபவித்து விட முடியும்? அந்த அற்பமான இன்பங்களை அனுபவிப்பதற்குத்தான் இன்றைக்கு போட்டா போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம். அதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறான் இளைஞன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை தூதர் என்று அறிமுகப்படுத்துகிற போது அந்த சமூகம் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு சமூகமாக இருந்தது. இன்றைக்கெல்லாம் நம்ம ஒரு கௌரவமா கண்ணியமா பெற்றவங்க நல்லா இருந்தா பிள்ளைகளை ஒரு கண்காணிப்போடு வைத்திருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு வரலாறு எப்படி பதிகிறது? தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், மொத்த சமூகமாக இருக்கட்டும், ஒரு மோசமான ஒரு நிலையில் வாழ்கிற சமூகம் தான் அந்த சமூகம். எங்கு திரும்பினாலும் எந்த அனாச்சாரத்தை வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த பாவத்தை வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த சிறிய இன்பங்களை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. நீ ஏன் விபச்சாரம் செய்த கேட்கறதுக்கு அன்னைக்கு ஆள் இருந்துச்சா? ஏன் மது குடிக்கிற கேட்கறதுக்கு அன்னைக்கு ஆள் இருந்துச்சா? தடுப்பதற்கு ஆள் இல்லை, கேட்பதற்கு ஆள் இல்லை. அவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழலில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை தூதர் என்று அந்த சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது ஏற்றுக்கொண்டவர்கள் யார்? தன்னை ஆசையோடு வளர்த்த அபூ லஹப் ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதி வரை பாதுகாப்பாக இருந்த அபூ தாலிப் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆரம்ப காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் இளைஞர்கள். உஸ்மான் பின் அஃபான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற போது 30 வயது. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற போது 36 வயது. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம், மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர் அவர். அவர் இறந்து போகிற போது கஃனிடுவதற்கு ஆடை இல்லை. தலையை முன்னா கால் தெரியுது, காலை முன்னா தலையை தெரியுது. மிகப்பெரிய செல்வத்தின் குடும்பத்தில் பிறந்தவர். நம்ம சொல்லியிருக்கோம், அவர் அத்தர் பூசிட்டு வந்தார் சொன்னா அடுத்த தெருவுக்கு அடிக்கும் வாசம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது திருமணம் ஆவதற்கு முன்பாக. சொத்து சுகங்கள் இருக்கிறது, இன்பங்களை அனுபவிப்பதற்கு அவருக்கு எல்லா வாய்ப்புகள் இருக்கிறது. இளம் வயது, இள ரத்தம் முறுக்கோடு தான் இருந்தார் அவர். அன்றைய சூழலில் யாரும் கேட்பாரற்று எந்த இன்பங்களை வேண்டுமானாலும் உலகத்தில் அனுபவித்துக் கொள்ளலாம், எந்த தவறை வேண்டாலும் எந்த பாவங்களை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், யாரும் கேட்க போறதில்லை. அதற்கான காசு பணம் செல்வம் எல்லாம் இருந்தது. ஆனால் திருமணத்திற்கு முன்பாக அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தாவா செய்வதற்காக, இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்காக மதீனாவுக்கு அனுப்புகிறார்கள். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அவர் அங்கு போய் இஸ்லாத்தை சொல்கிறார். அதனால் இஸ்லாத்திற்கு வந்தவர் சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அவர்கள். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை சொல்லி, ஏகத்துவத்தை சொல்லி, அதனால் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அவர்கள். அவரும் ஒரு இளைஞர். அவர் என்ன செய்கிறார்? தன்னுள் அந்த ஏகத்துவம் சத்தியம் வந்த பிறகு உண்மையான இஸ்லாம், உண்மையான ஏகத்துவம், உண்மையான சத்தியத்தை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ, யார் அதை புரிந்து கொள்கிறார்களோ அவர்களால் நிச்சயமாக ஒரு நேரம் கூட சும்மா இருக்க முடியாது. ஐயோ, என் சகோதரி, என் தாய், என் தந்தை அவர்கள் எல்லாம் ஏகத்துவத்தில் இல்லையே, இணை வைப்பில் இருக்கிறார்களே, அவர்கள் நரகத்தில் விழுந்து விடுவார்களே, என்ன செய்வது? அந்த கவலையோடு தான் ஒவ்வொரு நேரமும் கழியும். அந்த கவலையில் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய சமூகத்திலே போய் சொல்கிறார் இந்த ஏகத்துவத்தை, சத்தியத்தை. சொன்னதின் விளைவு என்ன? சமூகமே இஸ்லாத்திற்கு வருகிறது. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய சமூகத்திற்கு போய் சொல்லி அந்த சமூகமே இஸ்லாத்திற்கு வருகிறார். ஒரு இளைஞர் 30 வயதிலே இஸ்லாத்தை ஏற்கிறார். பத்ர் போர்க்களத்தை சந்திக்கிறார். உஹது போர்க்களத்தை சந்திக்கிறார். கந்தக் போர்க்களத்திலே கழுத்திலே ஈட்டி குத்தப்பட்டு குத்தியுறும் குலையுமாக சிறிது சிறிதாக அவர் உயிர் பெறுகிறார். 37 வயது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற இந்த ஏகத்துவம், அந்த சத்தியம் அந்த காலத்திலே இளைஞர்களை தான் கவர்ந்தது. அதுவும் எப்படி தான் ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்தை யாருக்கேனும் சொல்லிவிட வேண்டும், ஒரு சமூகத்தையே இஸ்லாத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்கின்ற துடிப்போடு அன்றைய சூழலில் போர்க்களங்களே சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள். இன்றைக்கு நமக்கு பள்ளியாசல் வரத்து கூட கவலையா இருக்கு. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போன பிறகு 10 ஆண்டுகள் பெரும்பாலும் எத்தனை போர்க்களங்களை அந்த இஸ்லாம் சந்தித்திருக்கிறது. அத்தனை போர்க்களங்களிலும் இந்த இளைஞர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் இன்பமாக வாழ்ந்திருக்கலாம் அன்றைய சூழலில். அதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தது. போர்க்களத்தில் போய் உயிரை கொடுக்கணுமா? செல்வம் இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த உலகத்து இன்பங்களை அனுபவிப்பதை விட்டுவிட்டு ஏன் போர்க்களத்தில் போய் சரியான ஆயுதம் கூட இல்லாமல், சரியான உணவு கூட இல்லாமல் எதற்கு போர்க்களங்களை சந்திக்க வேண்டும் என்று அந்த இளைஞர்கள் நினைத்தார்களா?
37 வயதில் ஒரு சமூகத்தையே இஸ்லாத்தில் கொண்டு வந்துவிட்டு 2 போர்க்களங்களை சந்தித்துவிட்டு மூன்றாவது போர்க்களத்திலே தன் உயிரை கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர் இந்த உலகத்திலே என்னத்தை அனுபவித்திருப்பார்? அவர் உள்ளத்திலே என்ன பதிந்திருக்கும்? அல்லாஹ்வின் அரிசுக்கு கீழாக எனக்கு நிழல் கிடைத்து விட வேண்டும் என்கின்ற வேட்கையை தவிர அவருக்கு வேற என்ன இருந்திருக்கும்? சற்று ஆழமாக சிந்திப்பார். இன்றைய சூழலில் இளைய சமூகம் மிகப்பெரிய ஒரு வழிகேட்டின்பால் சென்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எல்லா வாய்ப்பும் அன்றைக்கு இருந்த போல் இன்றைக்கும் நமக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அன்றைக்கு அவர்களை இருந்ததை தாண்டி இன்றைக்கு நிறைய வாய்ப்புகள், வசதிகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அதை நாம் தவறாக பயன்படுத்துகிற போது அன்றைக்கு அவர்களுக்கு இருந்த கேள்வியை தாண்டி நமக்கு கூடுதலான கேள்வி இருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் உள்ளத்தை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு முதல் உரை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமில் அன்பியா வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 50,000 ஆண்டுக்கு நிகரான ஒரு நாளில் நமக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு விசாரணை நடக்க இருக்கிறது. அந்த நாளின் கடுமை என்பது அறிவுடைய மக்களுக்கு இறைவன் சொல்கிற அந்த ஒரு வசனம் போதுமானது. அப்படிப்பட்ட அந்த கடுமையான நாளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த கடுமையிலிருந்து இறைவன் தருகிற அந்த அரிசி நிழல் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நீதியோடு நடக்கிற ஒரு தலைவனுக்கும், அதேபோல் இளமையாக இருக்கிற போது இறை நினைவோடு இறை வணக்கத்திலே கழிக்கிற இளைஞனாக நாம் இருக்க வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை என்று சொன்னால், பெரும்பாலும் நாம் இளைஞர்களாக இருக்கிறோம். இந்த ஒரு செய்தி நான் படிக்கிற போது நான் ஆரம்பத்திலே சொல்ல சொன்னேன், உங்கள் உள்ளங்களிலும் என் உள்ளங்களிலும் இந்த செய்தி இறைவன் எப்படி சொல்ல, இந்த சமூகத்திற்கு எப்படி சொன்னானோ அப்படியே நம் உள்ளத்திலே புரிந்துவிட வேண்டும் என்கிற பிரார்த்தனை தான் என் பிரார்த்தனை. நமக்கு இந்த இளைய வயதை, இளமையான அந்த வயதை இறைவன் இறை தூதர் அவர்கள் சொல்கிற அந்த அடிப்படையில் கழியாமல் போய்விட்டால் மிகப்பெரிய ஒரு நஷ்டம். இந்த 50,000 ஆண்டுக்கு நிகரான அந்த நாளில் நிற்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல, மிக கடுமையான ஒரு விஷயம்.
ஒற்றைப்படை இரவு எத்தனையோ சிறப்புகளை கொண்டிருக்கிற ஒரு இரவு. 1000 ஆண்டுகளை விட ஒரு சிறந்த நன்மையை பெற்றுத்தருகிற ஒரு நாள் இருக்கிறது என்று ஒவ்வொரு வருடமும் சொல்கிறோம், படிக்கிறோம், கேட்கிறோம். 1000 மாதங்களை விட சிறந்த அந்த இரவின் நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் நீங்கள் 1000 ஆண்டுகளை விட கூடுதலாக சொன்ன ஒரு நன்மை கிடைத்துவிடும். ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா 1000 மாதங்களை விட கூடுதலாக சொன்ன ஒரு நன்மை கிடைத்துவிடும். நீங்கள் ஒரு 10 ரூபாய், ஒரு 100 ரூபாய், ஒரு 1000 ரூபாய் தர்மம் செய்தால், அந்த நாளில் தர்மம் செய்தால், அது இறைவன் பொருந்து கொண்ட அந்த லைலத்துல் கத்ர் இரவாக இருந்தால், ஒரு 1000 ரூபாய் செய்த தர்மத்திற்காக நீங்கள் 1000 மாதங்கள் நன்மை செய்த தர்மம் செய்த நன்மையை இறைவன் எழுதிவிடப் போகிறார். ஒரு 2 ரக்காய் தொழுதன்னு சொன்னா நீங்கள் 1000 மாதங்கள் நின்று வணங்கிய நன்மையை இறைவன் பதிவு செய்துவிடப் போகிறான். அப்ப இவ்வளவு சிறப்பையும் இவ்வளவு நன்மைகளையும் எதை கொண்டும் அடைய முடியாத இந்த மனித சமூகத்திற்கு இறைவன் கடந்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை கூட புரியாமல் ஒற்றைப்படை இரவுல உட்கார்ந்துக்கிட்டு அங்கேயும் போனை தள்ளுறது, ஷார்ட்ஸ் பார்க்கறது, கிரிக்கெட் பார்க்கறது, இப்படித்தானே நம்ம நாட்கள் கடந்து போகிறது. ஒரே ஒரு நாள் வருஷத்துல 365 நாட்களில் 5 நாட்கள் நாம் உறங்கவில்லை என்று சொன்னால் என்ன கெட்டு போய்விடும்? ஒரு 5 நாள் இறைவனுக்காக நாம் உறங்காமல் இருந்து வணக்கத்திலே ஈடுபடவில்லை என்று சொன்னால், ஒரு 5 நாள் நீங்கள் வணக்க வழிபாடை செய்துவிட்டால் இறைவன் எவ்வளவு மகத்தான ஒரு கூலியை கொடுக்க போறேன்னு சொல்றானே. ஒரு 365 நாட்களில் ஒரு 5 நாள் கூட நீங்கள் ஒதுக்கவில்லை என்று சொன்னால் இறைவனிடத்திலே நாம் கேட்பதற்கு என்ன இருக்கிறது? போன ஒற்றைப்படை சொன்னாரே, இறைவன் வழங்கியிருக்கிற அருள்கொடைகள் எண்ண முடியாத அருள்கொடைகளில் அத்தனை அருள்கொடைகளையும் நாம் அனுபவித்துக் கொண்டு இறைவன் எதிர்பார்க்கிற ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்மால் தியாகம் செய்ய முடியவில்லை என்று சொன்னால், ரமலான் மாசம் வருது, ஒற்றைப்படை இரவுக்கு லைலத்துல் கத்ர் வரப்போகுது, ஏதோ ஒரு இரவுல வரப்போகுது, அதற்கு இவ்வளவு நன்மை இருக்கிறது. இதெல்லாம் நாம் புரிந்துதான் வைத்திருக்கிறோம், அறிந்துதான் வைத்திருக்கிறோம். அதற்காக முன்கூட்டியே தயாராகி முத நாள் வேலையை முடிச்சுட்டு, அல்லது தூங்க வேண்டியிருந்தால் முத நாளே பகல்ல தூங்கிட்டு அதற்கு தயாராவது ஒரு வேலைக்கு போகணும், ஒரு 50 லட்ச ரூபா சம்பளம், தூக்கம் வருமா? தூங்கிடுவோமா? 3 நாளாவது உட்காந்துருக்க மாட்டோம். அப்ப இந்த உலகத்தின் பொறுமதி நமக்கு விளங்குகிறது. ஆனால் இறைவன் கொடுக்க இருக்கிற அந்த பொறுமதி 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நன்மையை நான் உனக்கு எழுதப் போகிறேன் என்று சொல்கிற இறைவனின் வார்த்தை நமக்கு புரியவில்லை. ரமலான் கடந்து விட்டது, இன்னும் 2-3 நாட்கள் தான் இருக்கிறது. அடுத்த ரமலான் எத்தனை பேர் இருப்போம் என்பது தெரியாது. அடுத்த வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரியாது. இறைவன் சொல்லுகிற செய்தி, நீங்கள் எளிமையாக நன்மையை பெற்று எப்படியேனும் சொர்க்கம் சென்று விட வேண்டும். நாளை மறுமையில் அந்த கடுமையான நாளில் இறைவனின் அரசு மட்டுமே, அரசின் நிழல் மட்டுமே இருக்கிற அந்த நாளில் இறைவனின் அரசு நிழல் நமக்கு கிடைத்து விட வேண்டும் என்பதுதான் இறைவனின் ஆசை. அதற்காக ஏராளமான செய்திகளை சொல்கிறான், ஏராளமான வழிகாட்டுதலை இறைவன் கொடுக்கிறான். அதையெல்லாம் புரியாதவர்களாக அறியாதவர்களாக நாம் கடந்து போய்விட்டால் நிச்சயமாக நம்மை விட மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளி யாரும் இல்லை என்பதை மட்டும் ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ரமலான் மாதத்தை அடைந்து அவன் பாவ மன்னிப்பை பெற்று சொர்க்கம் செல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று சொன்னார்களே, அதற்குரியவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது. எனவே இருக்கிற குறைந்த நாட்களையேனும் சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் என்ற பிரார்த்தனையோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.